ஹலோ நண்பர்களே, welcome back to our channel Smart Stitch Fashion. இன்னைக்கு நான் வந்து சூப்பராக ஏர்ன் பண்ணுறது, அதாவது ஈஸியாக சிம்பிளாக ஃபாஸ்ட்டாக ஏர்ன் பண்ணுற டிப்ஸை தான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த வீடியோவோட எண்டில் புரியும். உங்களுக்கு தேவை அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. அதாவது டெய்லரிங் பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய டார்கெட் இருக்கும், நிறைய ஆர்டர்ஸ் வரணும், நிறைய கஸ்டமர்ஸ் வரணும், நிறைய பேர் டெய்லி வந்து கிளாத் கொண்டு தரணும். ஒரு ப்ளவுஸ் எடுத்துட்டோம்னா ஒரு நாளைக்கு ஒரு 5 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டோம்னா 100 ருபீஸ்க்கு நம்ம ஸ்டிச் பண்ணுறோம்னா 500 கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு தாட் இருக்கும். இன்னும் என்ன நினைப்போம்னா, நமக்கு வந்து இன்னும் நிறைய பேர் கிடைக்கணும், நிறைய அல்ட்ரேஷன் ஒர்க் வரணும், இந்த மாதிரிலாம் நம்ம நினைப்போம். ஒரு 20 ரூபா, 30 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு நாளைக்கு ஒரு 500 1000 சம்பாதிச்சிட்டோம்னா ஓகே அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆனால் அன்னைக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எடுத்துட்டோம்னா ஃபுல் டே மிஷினில் உட்காந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணுவோம். ரொம்ப டயர்டாக இருக்கும், பேக் பெயினாக இருக்கும், நெக் பெயினாக இருக்கும், சில நேரம் ஸ்ட்ரெஸ் ஆகி தலைவலி கூட இருக்கும். இந்த மாதிரிப்பட்ட சுச்சுவேஷனில் உங்களுக்கு ஈஸியான ஒரு தொழில் ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நம்ம வந்து ஒரு வாரத்தில் ஒரு ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணால் போதும், உங்களுக்கு அது மூலமாக 5000 ரூபாய் 10,000 ரூபாய் இந்த மாதிரிலாம் கிடைக்கும்னா நம்ப முடியுதா? கண்டிப்பாக நான் இதை சொல்லும்போது உங்களுக்கு நம்ப முடியாது. ஆனால் வீடியோவோட எண்டில் உங்களுக்கு வந்து இது உண்மைன்னு தோணுச்சுன்னா மட்டும், இது உண்மை அப்படின்னு தெரிஞ்சால் ஓகே, நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மை அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து அந்தளவுக்கு ஒரு சீக்ரெட் உள்ள ஒரு பெரிய பிஸ்னஸ் டிப்ஸை தான் உங்களுக்கு இப்போ சொல்லித்தர போகிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் எல்லாரும் சொல்லித்தர மாட்டாங்க. ஒரு மாதம்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு 4 ஆர்டர் எடுத்தால் போதும். அந்த 4 ஆர்டரை நீங்கள் வந்து கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு ஆர்டர் வச்சு கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு ஆர்டர்லேருந்தே 5000 10,000, அதாவது கிட்ஸ்க்கெலாம் எடுத்துட்டிங்கன்னா 5000 எடுக்கலாம். பெரியவங்க வெட்டிங் அந்த மாதிரிலாம் ஆர்டர்ஸ் எடுத்திங்கன்னா 10,000 15,000, அவங்க எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷனோட கஸ்டமைஸ் பண்ண சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் இன்ஸ்டாகிராமில் தான் கஸ்டமைஸ் ட்ரெஸ்ஸஸ் அப்படின்னு சொல்லி பேஜஸ் இருக்கும், அவங்ககிட்ட போய் நீங்கள் டிஎம் பண்ணி பாருங்கள். அவங்க நினச்ச கலரில் நினச்ச டிசைனில் கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்க. எவ்வளோ வேணாலும் பண்ணி தருவாங்க, எத்தனை ஆர்டர்ஸ் கொடுத்தாலும் பண்ணி தருவாங்க. கரெக்டான டைம் இருந்தால் கண்டிப்பாக பண்ணி தருவாங்க. அவங்கள்ட்ட போய் நீங்கள் டிஎம் பண்ணி பாருங்கள், எனக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் வேணும், ஒரு ஃப்ராக் வேணும், இது பண்ணணும்னா எவ்வளோன்னு கேளுங்க. அந்த அமௌண்ட்டை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நீங்கள் ஏர்ன் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து டெய்லரிங் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லாவே தெரியும், ப்ரொஃபஷ்னலாக நீங்கள் கற்றுருக்கணும். சேம் டைம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கணும். நல்ல முறையில் பர்ஃபெக்டாக நீட் ஃபினிஷிங்கில் டெய்லரிங் நீங்கள் லேர்ன் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சுட்டு எந்த ஒரு மாடலை பேட்டர்ன் மேக் பண்ணி கட் பண்ணி அதை கஸ்டமைஸ் பண்ண கற்றுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு மந்த்லேயே 50,000 இந்த மாதிரிலாம் ஏர்ன் பண்ணலாம். நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்டர் எடுக்கீங்களோ. லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் ட்ரெஸ்ஸஸ் தான். Husband and wife and kids ஃபேமிலியாக ஒன்றா சேர்ந்து ஒரே மாதிரி ட்ரெஸ் போடணும்னு எல்லா ஃபேமிலிக்கும் ஆசை இருக்கும். ஏன்னா ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை சின்ன பிள்ளைங்களுக்கு பர்த்டே டைம்லையா இருக்கட்டும், கலர் எல்லாமே சேர்த்து ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஆசை இருக்கும். இப்போ நம்ம கூட ஆசைப்படுவோம். இதே இது நல்ல ரிச் பீப்புள்ஸ்லாம் ரொம்ப ஆசைப்படுவாங்க. அவங்க பெரிய பெரிய கஸ்டமைஸ்ட் ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ணக்கூடிய பேஜஸில் போய் ஆர்டர் பண்ணுவாங்க. அதே சேம் மெத்தடாலஜி நம்ம ஃபாலோ பண்ணி அந்த ஆர்டர்ஸை நம்ம எடுத்தால் கண்டிப்பாக ஏர்ன் பண்ண முடியும். இப்போ ஒரு பர்த்டேக்கு தான் ஒரு பாப்பாக்கு ஒரு ஃப்ராக்கு கூட அதுக்கு தேவையான ஏஞ்சல் விங்ஸு, கூடவே ஷூ, ஹிப் பெல்ட், இன்னுமே ஹேர் ஆக்சஸ், இது எல்லாமே சேர்த்து நீங்கள் மேக் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஹெவி ஒர்க்காக இருக்கும்போது 5000 10,000 அந்த மாடலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அந்த ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக அதை கொடுக்கறதுக்கு மக்கள் இன்னைக்கு ரெடியாக இருக்காங்க. அதை டிசைன் பண்ணக்கூடிய டிசைனர்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஃபோக்கஸ் உள்ள பெரிய ஏரியா தான் இந்த கஸ்டமைஸ் ட்ரெஸ்ஸஸ்னால். இந்த கஸ்டமைஸ் ட்ரெஸ்ஸஸ் ஸ்டிச் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களை நாங்கள் ட்ரெயின் பண்ணுறதுக்காக ஒரு கோர்சஸ் வந்து எடுக்க போகிறோம். இதுதான் பர்த்டே ஃப்ராக் காம்போசெட் கோர்ஸ். நம்மளோட பேபி ஃப்ராக் காம்போசெட் கோர்ஸில் நம்ம என்னெல்லாம் கவர் பண்ண போகிறோம் அப்படின்னா, பேபி ஃப்ராக் கூடவே ஏஞ்சல் விங்ஸ் மேக் பண்ணுறது எப்படி, ஹிப் பெல்ட் மேக் பண்ணுறது எப்படி, ஷூ மேக் பண்ணுறது எப்படி, அதுக்கப்புறமா ஹேர் அக்சசரிஸ் மேக் பண்ணுறது, இது எல்லாம் சேர்த்து நம்ம எப்படி மேக் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்க போகிறோம். அதாவது நார்மலாக நீங்கள் வந்து ஒரு சைஸ்க்கு ஸ்டிச் பண்ணீங்கன்னா அதுக்கு மட்டும் தான் ஸ்டிச் பண்ண முடியும். ஆனால் நம்ம கிளாஸில் வந்து கற்றுக்கிட்டிங்கன்னா ரெடிமேட் சைஸ் சார்ட்னு ஒன்று கொடுக்க போகிறோம். அதை வச்சு நீங்கள் யாருக்கு வேணாலும் எந்த அளவுக்கு வேணாலும், இப்போ வந்து 5 வயசு பாப்பாவுக்கு ஸ்டிச் பண்ணணும்னு கேட்டால் அந்த அளவை எடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணால் போதும், கரெக்டாக மெஷர்மெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கும், ஸ்டிச் பண்ணிடலாம். ஒரு வயசு பிள்ளைங்களுக்கு ஸ்டிச் பண்ணணும்னு கேட்டாங்கன்னா அந்த நாங்கள் கொடுத்துருக்க சைஸ் சார்ட்லேருந்து மெஷர்மெண்ட்ஸ் எடுத்து யூஸ் பண்ணால் போதும். இப்படி ஸ்மால் சைஸ், எக்ஸல் சைஸ், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா சைஸும் கொடுத்துருவோம். ஸோ கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் ஆர்டர் இருக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லை, சில பிள்ளைங்க சின்னதாக இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் சைஸ் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகுது. சில பிள்ளைங்க ரொம்ப பெருசாக இருப்பாங்க, அவங்களுக்கு மேட்ச் ஆக இருக்காது. இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும்னா பாடி மெஷர்மெண்ட் அப்படிங்கிறது பர்ஃபெக்டாக தெரிஞ்சால் மட்டும் தான் உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். ஸோ பாடி மெஷர்மெண்ட்ஸையும் இந்த கிளாஸில் கவர் பண்ணுறோம். ஸோ எப்படி பாடி மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கணும், எடுக்கும்போது என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணக்கூடாது, என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கிளியராகவே இந்த கோர்ஸில் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். கூடவே நம்ம இந்த கோர்ஸில் என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்க போகிறோம்னா 4 டைப் ஆஃப் ஃப்ராக்ஸ் தான் சொல்லிக் கொடுக்க போகிறோம். யோக் பார்ட்னு எடுத்துட்டிங்கன்னா 4 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. ஸ்கர்ட் பார்ட்னு எடுத்துட்டிங்கன்னா 4 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. ஹேண்ட் பேட்டர்ன் எடுத்துட்டிங்கன்னா 3 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. கூடவே பிஸ்னஸ் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ், நீங்கள் கிளாத் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், எங்கே போய் வாங்கணும், இந்த நீங்கள் ஸ்டிச் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸஸை எப்படி செல் பண்ணணும் இப்படின்னு சொல்லி எல்லாமே சேர்ந்து இந்த கிளாஸில் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் இதை ஜாயின் பண்ணால் மட்டும் போதும், கிளியராக A to Z எல்லாமே சொல்லித்தரப்போகிறோம். அதாவது உங்களுக்கு வந்து எப்படி ஆர்டர்ஸ் எடுக்கிறது, கஸ்டமர்ஸை எப்படி நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுறது, கஸ்டமர்ஸ் கூட எப்படி எப்படிலாம் நீங்கள் பேசி கரெக்டான பட்ஜெட்டை ஃபிக்ஸ் பண்ணுறது, ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறது, கூடவே நீங்கள் எப்படி மார்க்கெட்டிங் பண்ணி செல் பண்ணுறது இப்படின்னு சொல்லி ஃபுல் கோர்ஸாக தான் சொல்லி கொடுக்குறோம். நிறைய பேர் வந்து ஸ்டிச்சஸ் தெரியும், ஆனால் ஆர்டர்ஸ் எடுக்க தெரியாது. நிறைய பேருக்கு ஆர்டர்ஸ் எடுக்க தெரியும், ஆனால் வந்த ஆர்டர்ஸை கம்ப்ளீட் பண்ண தெரியாது. ஆனால் நம்ம கோர்ஸில் ஸ்டிச்சஸையும் சொல்லி தந்து அதை எப்படி ஆர்டர்ஸை எடுத்து அதை எப்படி கம்ப்ளீட் பண்ணி ஏர்னிங்காக மேக் பண்ணும் அப்படின்னு சொல்லி கிளியராக சொல்கிறோம். ஸோ இந்த கோர்ஸை நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா போதும், A to Z கற்றுக்கலாம். நம்மளோட ஆன்லைன் கிளாஸோட இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி எப்படி இருக்கும்னா ப்ரீ ரெக்கார்டட் வீடியோ கிளாஸ் தான். ஸோ நீங்கள் எந்த டைமில் ஃப்ரீயாக இருக்கீங்களோ, நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்க டைம்லேயே கற்றுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் டெய்லி உங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் டைம் இருக்குது அப்படின்னா தாராளமாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு டெய்லரிங் அப்படிங்கிறது பேசிக்ஸாக ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லாவே தெரிஞ்சிருக்கணும். அதாவது ரொம்ப பிகினராக இருக்கக்கூடாது. ஆவரேஜ் லெவலுக்கு நீங்கள் டெய்லரிங் தெரியும் அப்படின்னா தாராளமாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குறது மெத்தட் எல்லாமே சீம்லெஸ் ஃபினிஷிங்கில் சொல்லிக் கொடுக்குறோம். சீம்லெஸ் ஃபினிஷிங் அப்படின்னா என்னென்னா, நம்ம ட்ரெஸ்ஸை இன்சைட் நம்ம டேர்ன் பண்ணி பார்த்தோன்னா அதில் நிறைய ரா எட்ஜஸ் தெரியும். ஆனால் நாங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய மெத்தடை வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா எந்த ஒரு அன்வான்ட் எட்ஜும் தெரியாது. அப்படியே சீம்லெஸ் ஃபினிஷிங்கில் சொல்லித் தருவோம். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி நம்ம கிளியராக நாங்கள் காட்டுறோம்னா இதே மாதிரி தான் சொல்லித்தருவோம். அதே மாதிரி இன்விசிபிள் ஜிப் எப்படி அட்டாச் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்லித்தருவோம். Can can எதுக்காக யூஸ் பண்ணுறோம், can can பட்டி எப்படி எதுக்காக யூஸ் பண்ணுறோம், can can use பண்ணி எப்படி ட்ரெஸ்ஸஸை ஸ்டிச் பண்ணுறது, can can பட்டி யூஸ் பண்ணி எப்படி ட்ரெஸ்ஸஸை ஸ்டிச் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் ஒரே கோர்ஸில் வந்து ஒரே நீங்கள் லேர்ன் பண்ணிட்டா போதும். முடிச்சதுலேருந்தே கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு 5000 ரூபாய், 10,000 ரூபாய், 15,000 ரூபாய் இந்த மாதிரி பெரிய பெரிய ஆர்டர்ஸ் கூட எடுத்து நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் நம்ம கிளாஸஸை நம்ம எடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து இந்த கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நியூ பேட்சஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கிளாஸ் ஸ்டார்டிங் டேட் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா எனக்கு ஸ்க்ரீனில் தர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வந்து ஸ்டார்டிங் டேட்னு மென்ஷன் பண்ணுங்கள். கோர்ஸோட ரேட் வேணும் அப்படின்னு சொன்னால் ரேட்னையும் மென்ஷன் பண்ணுங்கள். நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன், உங்களுக்கு ஓகே தேவை அப்படின்னா மட்டும் வந்து ஜாயின் பண்ணுங்கள். நம்ம நிறைய ஃப்ரீ கிளாஸஸ் கொடுத்துருக்கோம். ஃப்ரீ கிளாஸஸ்லாம் கற்றுக்கிட்டு வந்து இனிமேல் ஏர்ன் பண்ணோம் அப்படின்னாக்கி இன்னுமே நெக்ஸ்ட் லெவலுக்கு பிஸ்னஸை எடுத்து போகிறதுக்கு கற்றுக்கணும், இன்னும் ஏர்னிங்காக அதை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் எங்களுக்கு வந்து காசு கொடுத்தனாலும் பரவாயில்ல, நீங்கள் கிளாஸ் எடுங்க, நாங்கள் உங்கள்கிட்ட வந்து கற்றுக்க ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டனால மட்டும்தான் இந்த பேட்சை நம்ம ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணோம். சக்ஸஸ்ஃபுல்லாக இது வரைக்கும் ரன் பண்ணி பர்ஃபெக்டாக நம்ம வந்து நிறைய பேட்சஸ் முடிச்சிருக்கோம். ஸோ அதுலேயே இன்னுமே சிலபஸ் அப்டேட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா இதோட ரேட்டை தெரிஞ்சுக்கிட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. லிமிடெட் சீட்ஸ் மட்டும் தான் இருக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே நம்ம வந்து சீட்ஸ் கொடுப்போம். சீட்ஸ் தீர்ந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணக்கூடிய பேட்சில் மட்டும் தான் தொடங்க முடியும். நம்ம கோர்ஸோட அட்வான்டேஜ் என்னன்னா வீடியோவை நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். லைஃப் டைம் வீடியோ ஆக்சஸாக கொடுக்குறோம். திடீர்னு ஒரு வருஷம் கழிச்சு நீங்கள் வீடியோ பார்க்கணும்னா கூட பார்த்துக்கலாம். உங்கள் மெயில் ஐடிக்கு நாங்கள் வீடியோ எல்லாத்தையுமே ஆக்சஸ் கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லை, ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா உடனே எனக்கு கால் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தர நம்பர் தான், மேமோட நம்பரும் கொடுத்துருவேன். எப்போ என்ன டவுட்னா கூட என்கிட்ட கால் பண்ணி கேட்டுடலாம். இப்போ மட்டும் இல்லை, நீங்கள் 5 வருஷம் கழிச்சு கூட மேம் இந்த மாதிரி ஒரு ஆர்டர் வந்திருக்கு, நான் இதை பண்ணணும், எனக்கு ஐடியா கொடுங்கன்னு சொல்லி கேட்கணும்னா கூட கேட்டுக்கலாம். எப்போ வேணாலும் பிஸ்னஸ் ரிலேட்டடாக உங்களோட வளர்ச்சிக்கு ஏதாவது ஒரு ஐடியாஸ் வேணும் அல்லது சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுறீங்க, இதில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வேணும் அப்படின்னு சொன்னால் எங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஒரு proper guidance and proper teaching and business பற்றின ஒரு தெளிவு வேணும், மார்க்கெட்டிங் எல்லாமே கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம கிளாஸஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த கிளாஸ் வந்து சீக்கிரமாக தொடங்க போது ஸ்டார்டிங் டேட் தெரிஞ்சுட்டு சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கனாலும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். இல்லை என்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னால் கூட கால் பண்ணுங்கள். அதாவது நான் உங்களுக்கு இப்போ வந்து சேலஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். கண்டிப்பாக நம்ம கோர்ஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா பொட்டிக் ஓப்பன் பண்ணலாம். ஏன்னா எங்கிட்ட ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ்லேருந்து தான் ஜாயின் பண்ணாங்க. மேம் நாங்கள் வந்து ஜாயின் பண்ணுறோம், உண்மையாகவே நாங்கள் வந்து சம்பாதிக்க முடியுமான்ட்டு. நான் அஷூரன்ஸ் கொடுத்தேன், நீங்கள் எங்கிட்ட வந்துட்டீங்க, கிளியராக சொல்லி தருவோம், முடிக்கும்போது பர்ஃபெக்டாக முடிச்சுட்டு உங்களால் முடியும் நல்லா தெரிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி சொன்னதை நம்பி அவங்க வந்து கற்றுக்கிட்டாங்க. கற்றுக்கிட்டதுக்கப்புறம் ஷாப் ஓப்பன் பண்ணிட்டாங்க, பொட்டிக் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி நல்ல லெவலில் இருக்காங்க. எல்லாருமே இன்னைக்கு வரைக்கும் கான்டாக்டில் இருக்காங்க. ஒரு ஆர்டர் முடிச்சாங்கன்னா கூட எங்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஆர்டர் முடித்தோம், இவ்வளோ ப்ராஃபிட் கிடச்சி, இந்த ஆர்டரில் இவ்வளோ மெட்டீரியல் சார்ஜ் ஆச்சு, இதுக்கப்புறமா ப்ராஃபிட் கிடச்சி. இன்னைக்கு வரைக்கும் எங்கிட்ட கம்யூனிகேஷனில் தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஒருவேளை இது ரிலேட்டடான மெட்டீரியல்ஸ் எங்கே போய் வாங்குறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் தெரியாமல் கூட இருக்கலாம். அப்படின்னா கூட பிரச்சனையே இல்லை, கவலையை விடுங்க. நம்ம மெட்டீரியல்ஸ் எங்கே வாங்கணும், எவ்வளோ வாங்கணும், எவ்வளோ தேவைப்படும், மெட்டீரியல் கால்குலேஷன் எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். ஸோ இதுக்கப்புறம் வெயிட் பண்ண வேண்டாம், சீக்கிரமாக வாங்க. மறக்காமல் நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கோர்ஸ் பற்றின ஏதாவது டவுட் இருந்து அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். உங்களுக்கு நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் வேணும் அப்படின்னா கூட கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு ஃபுல் வீடியோவாக கூட கொடுக்குறேன். Okay, bye bye. சீக்கிரமாக அந்த கோர்ஸில் வந்து உங்களை மீட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஹோப்போட நம்பிக்கையோட உங்களை நான் பாய் பண்ணிவிட்டு அந்த கோர்ஸ்க்கு welcome பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.